ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தா, அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகள் சிரியால இருக்கு. அதை இப்ப வந்து ஒட்டுமொத்தமாக வந்து முற்றுகையிட்டுட்டாங்க. அமெரிக்காவாலேயே ஒன்றும் செய்ய முடியாம இருக்குது. அங்க என்ன நடந்திருக்குது அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாம். அடுத்த கட்டமாக அது மூலமாகவே அங்கிருந்து என்ன பண்றாங்க, அமெரிக்காவுடைய இராணுவ தளத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்திருக்குது. அதை பத்தி பார்க்கலாம். அதே போல குகையை விட்டு சிங்கம் வெளியே வருதுன்னு தான் சொல்லணும். சின்வார் அவர்கள் வந்து இப்போது பேச்சுவார்த்தைக்காக நேரடியாகவே இஸ்ரேல் கண் முன்னாடியே வரப்போறாங்க. அதையும் பார்க்கலாம். அதெல்லாம் இல்லாம ஓஐசி மீட்டிங் இப்ப நடந்துட்டு இருக்குது. அதுல இந்த போர் சம்பந்தமாக என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏராளமான தகவல் வந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே முக்கியமான செய்தி, அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகளை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. அந்த செய்தியை வந்து பார்க்கும்போது நம்ம வந்து சிரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிரியாவுல வந்து அறுபது சதவீதம் வந்து சிரியாவுடைய கவர்மெண்டால வந்து ஆட்சி செய்யப்பட்டு இருக்கு. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாற்பது சதவீதத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா குர்தீஸ் வந்து இருக்காங்க. அவங்க வந்து ஒரு முக்கியமான அளவுக்கு இருக்காங்க. அந்த நாற்பது சதவீதத்துல ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து அவங்களே இருப்பாங்க. அது இல்லாம வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கும்போது இஸ்லாமிக் ஸ்டேட் குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒன்னு ரெண்டு குரூப்ஸ் இருக்கிறாங்க. அது இல்லாம அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த குர்தீஸ்க்கு வந்து தேவையான ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட சப்போர்ட்டோட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒப்பந்தம் போட்டு எண்ணெய் கிணறுகளை எடுத்து அங்கிருந்து என்ன பண்றாங்க, எண்ணெய்களை திருடிட்டு அமெரிக்கா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேத்துலாம் நடக்கல, பல நாளா நடக்குது. சிரியா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய டேங்கர் அளவுக்கு வந்து எரிபொருள் கொண்டு போகும்போது, எண்ணெய் கொண்டு போகும்போது வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா புடிச்சிருக்காங்க. அங்க வந்து பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிரியா ரிபல்ஸ்னால, அந்த கிளர்ச்சி குரூப்புகளால வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. இதெல்லாம் ஒரு பெரும் பிரச்சனை போச்சு. இப்ப நேத்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சிரியால இருக்கக்கூடிய டைரல் ஜோர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில அமெரிக்கா ஒப்பந்தத்தின் பேர்ல வந்து எண்ணெய் கிணறுகளை எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல திடீர்னு வந்து நேத்து என்ன இருக்காங்கன்னா, சிரியாவுடைய அரப் போர்சஸும் ட்ரைபல் போர்சஸும் உள்ள வந்துட்டாங்க. ஒரு பெரும் குரூப்பா வந்தாங்க. வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தாக்குதல் பண்ணாங்க. தாக்குதல் பண்ணிட்டு அதை அப்படியே முற்றுகையிட்டுட்டாங்க. அதை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை இப்ப அமெரிக்கா சொல்றாங்க. சொல்லும் போது வந்து இவங்க போய் வந்து சண்டை போட்டு மீட்கலையானா அங்கிருந்து வான் தாக்குதல் பண்ணா அதுவே வந்து எண்ணெய் கிணறு என்னாகும், எல்லாமே பத்தி எரிஞ்சிரும். அதனால இவங்க வான் தாக்குதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இருந்தாலும் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்ப வந்து பார்த்தா அப்படி வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் யாருன்னு பார்க்கும்போது ஈரானுடைய பேக்கப் ஃபோர்ஸஸ், ஈரானுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இப்ப எது நடந்தாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க ஈரானுடைய பேக்கப் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிடுறாங்க. ஒலிம்பிக்ல ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேலு ஈரானுடைய வேலைதான் இதுன்றாங்க. அது உண்மையாலுமே ஈரானுடைய கட்டளையின் பேர்ல தான் வந்து இது நடத்தப்படுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து பார்த்தா இப்ப இந்த பதற்றம் வர்றதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தா, இஸ்ரேல்ல குழந்தைகள் விளையாடி கொண்டுட்டு இருந்த அந்த பிளே கிரவுண்ட்ல நடந்த வான் தாக்குதல் தான், அது ஹிஸ்புல்லா தான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இதுவரையும் ஹிஸ்புல்லா அதை ஒத்துக்கவே இல்லை, நாங்க பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, இஸ்ரேலே பண்ணிட்டு இந்த வேலையை வந்து அவங்க மேல பழிய போடுறாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனே போய் ஈரானை போய் தாக்கிட்டு வந்துட்டாங்க. தாக்கிட்டு வந்துட்டு இவங்க ஒத்துக்கிட்டாங்களான்னு பார்த்தா இஸ்ரேல் ஒத்துக்கவே இல்லை. இவங்க செய்யக்கூடிய தாக்குதலை இவங்க ஒத்துக்காம பழியை தூக்கி தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பக்கம் போய் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வம்ப இழுத்துட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு போர் அப்படிங்கும் போது பார்த்தா ஈரான் வந்து இஸ்ரேலை அடிப்பாங்க, லெபனானும் இஸ்ரேல் அடிப்பாங்க. ஏன்னா காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஈரானும் நேரடியா ஈரானுடைய இடத்துல இருக்கும் போதே வந்து ஹனியாவை அடிச்சதுனால ஈரானுக்கு அடிக்கிற உரிமை இருக்கு. இதுல நடுவுல வந்து பார்த்தா அமெரிக்கா போருது. அமெரிக்கா போறும் போது நிறைய கேள்விகள் வரும். உங்களே அடிச்சாங்களா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா, அப்ப எதுக்கு நீங்க பிரச்சனைக்குள்ள வரீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்க கூடாதுங்கிறதுக்காக இவங்களே இந்த மாதிரி செட்டப் பண்ணாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள இதுவரையும் நடந்த அந்த தாக்குதல் இஸ்ரேல் கவர்மெண்ட் தான் செஞ்சிருக்கணும், அயன்டோம் தான் ஃபெயிலியர் ஆகி வெடிச்சிருக்கணும், அதை தான் பழியை மாத்தி போட்டுட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லா மேல அப்படிங்கறதான் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல அமெரிக்காவே என்ன பண்ணுவாங்க, இந்த போரை ஆரம்பிக்கிறதுக்காக இல்ல வந்து அவங்க என்ட்ரி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லாட்டினாலும் அங்க இருக்கக்கூடிய குரூப் செய்யறாங்க. அந்த குரூப் செஞ்சது வந்து கண்டிப்பா வந்து ஈரானுடைய சப்போர்ட்ல தான் செஞ்சாங்களா, ஈரான் சொல்லிதான் செஞ்சாங்களா அப்படிங்கிறது நம்ம அமெரிக்கா சொல்றதை வச்சு நம்ம நம்ப முடியாது. இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த இடத்த முற்றுகையிட்டு இருக்காங்க, நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். யார் இருந்தாலும் வந்து அறிவிப்பு கொடுத்துருவாங்க, நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து கையோடு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை இவங்க பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க பக்கத்தால வந்து ஐனால் அசத் ஏர் பேஸ் இருக்கு, அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏர் பேஸ் எல்லாம் வந்து தாக்குறதுக்காகவும் இந்த இடத்த வந்து அவங்க புடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதை தொட்டு அது இல்லாம மத்த இருக்கக்கூடிய ஏர் பேசஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க, தாக்குவாங்க அப்படிங்கறதான் வந்து இப்ப அமெரிக்கா சைட்ல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான், ஈராக், சிரியா, லெபனான் நாலு பேர் சேர்ந்து தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சிரியாவுடைய வான்பரப்பை அவங்க பயன்படுத்தி தான் வந்து இப்போது இஸ்ரேலை தாக்குறதுக்காக வந்து ஈரான் ரெடி ஆயிட்டு இருக்கிறதுனால முதல்ல வந்து சிரியாலிருந்து கூட வந்து ஈரான் அவங்களுடைய ஆபரேஷனை வந்து மறைமுகமாகவும் ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இதை வந்து ஈரான் வந்து கிளைம் பண்றாங்களா இல்லையாங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வந்து ஐநாள் ஏர்பேஸ் வந்து முந்தானியத்து நைட்டு கூட வந்து தாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோம்ல, அப்ப கூட இவங்க தான் சொல்லியிருக்காங்க ஈரானுடைய பேக் ஃபோர்ஸ் தான் வந்து அதை தாக்கியிருக்காங்கன்ட்டு. ஆனா அவங்க யாராவது கிளைம் பண்ணாங்களான்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த ஒரு கிளைமும் யாருமே பண்ணல. அதனாலதான் இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது. அடுத்து காசால இப்ப என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். காசால தொடர்ந்து வான் தாக்குதலானது நடந்து கொண்டுதான் இருக்குது. அது இல்லாம கண்மூடித்தனமாக பாக்குறவங்களெல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. சுட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஹமாஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனா அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அல் ஜசீரா வந்து வெளியிடுறாங்க. இது இல்லாம வந்து பார்க்கும்போது ரஃபாவுடைய பள்ளத்தாக்குலையும் வந்து செல் தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஈரானுடைய போர் பதற்றத்தினால அங்க இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மறுபக்கம் வந்து காசாவில இதனால இருபத்தி ஏழு பேர் வந்து மரணம் அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேற்கு கரையிலையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தொடர்ந்து அராஜகத்துல ஈடுபட்டு கொண்டே இருக்கிறாங்க.
அங்கிருந்து வந்து பார்த்தா தொடர்ந்து கைது செய்து போயிட்டு இருக்காங்க. பதினேழு பேர் கிட்டத்தட்ட வந்து கைது செய்திருக்காங்க. பெண்கள், சிறுவர்கள்னு சொல்லி யாரையுமே வந்து பாகுபாடு இல்லாம இவங்க கைது பண்ணிட்டு போறாங்க. கைது பண்ணிட்டு போறவங்கள அப்பப்ப என்ன பண்ணிடுறாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அங்க தொடர்ந்து இவங்க சித்திரவதைப்படுத்துறதுல ஒரு சிலரால தாங்க முடியாம இறந்துடுறாங்க. இது இப்போ இன்னைக்கு மட்டும் கிடையாது, இதோட இந்த அஞ்சு நாளா பார்த்தாவே அப்பப்ப சில வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. அதுல வந்து அவங்க என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தா இஸ்ரேல் ராணுவமே மாத்தி மாத்தி சண்டை போட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதாவது வந்து இவங்க வந்து கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் யாரையாவது ஒருத்தவங்களை கூட்டிட்டு போய் இவங்க தான் செஞ்சாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து விசாரணை பண்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த சமயத்துல என்ன பண்றாங்க, அவங்க வந்து வேற ஒரு ஆட்களை காமிச்சு ராணுவத்திலே இவங்க தான் பண்ணாங்க நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரியான காட்சிகள்லாம் காட்டினாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்ப அங்க சிறைகள்ல உச்சக்கட்ட கொடுமைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து பார்த்தா நேத்து வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய உடலை வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைச்சிருக்குது. அவங்கள ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இப்ப அவங்க வந்து இறந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இப்படிதான் அடிக்கடி வந்து இஸ்ரேல் ராணுவத்தால செய்யப்பட்டுட்டு இருக்கு. பெண்களையும் சரி குழந்தைகளையும் சரி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யறாங்க. அது இல்லாம கரண்ட் ஷாக் வைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லாம அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் உணவு கொடுக்குறாங்களாமா. அடிபட்டாலும் காயத்துக்கு மருந்து கொடுக்கறது இல்ல, டாக்டர் வச்சு எந்த ஒரு நோவுக்குமே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இல்ல. பத்தாவதுக்கு அவங்கள தொடர்ந்து கஷ்டப்படுத்திக்கிட்டும் ஒரு மனிதர்களாக கூட வந்து அங்க நடத்தாம தூங்க விடாம உட்கார விடாம ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவுகளாகத்தான் இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து இறந்த செய்திகளும் வந்து கொண்டே இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னா சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகணும், சுதந்திரமானது கிடைக்க வேண்டும். ஆனா அப்படி எதுவும் வந்து சமாதான பேச்சுவார்த்தையில முடிவு எட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, இவங்க இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பதிலாகத்தான் நம்ம நேத்து சொன்னோம் சின்வார் அவர்கள் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. இப்ப இதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இனி அவங்க பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டா யாரை போய் பார்க்கணும், சின்வார் அவர்களை தான் பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அந்த சின்வார் அவர்கள் வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மாதிரி கிடையாது, அவங்க ஒரு மாதிரி சாஃப்டான டைப். இவர் வந்து பார்த்தா ரொம்பவே கராருன்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு இப்ப இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவர் இப்படி வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு புலம்பி தவிக்கிறாங்க. நேத்து முழுவதும் இஸ்ரேல்ல வந்து யஹ்யா சின்வார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பத்தி நிறைய பேச்சுகள் போச்சு. அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல் ராணுவம், நாங்க வந்து ஹமாஸை அழிக்கிறதுக்கு நீங்க சின்வாரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்ததே இன்னொரு காரணமா போச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஹமாஸை அழிக்காம போற நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல வந்து இவரை தேர்ந்தெடுத்தது வந்து ஹமாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்கு, நீங்க செஞ்ச காரியத்துக்கு இவரை நாங்க உங்களுக்கு அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறோம், இனி பேச்சுவார்த்தைக்கு நீங்க இவரை பார்த்து தான் பேசுற மாதிரி நிலைமை வரும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சதை அவங்க அப்படியே சமாளிக்கிறதுக்காக ஒரு அறிவிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக சின்வாரை நீங்க தேர்ந்தெடுத்ததே நாங்க வந்து ஹமாஸை அழிக்கிறதுக்கு இன்னொரு காரணமா எங்களுக்கு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்புக்கு ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையில நிலைமை என்னன்னு பார்த்தா அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் பேசும்போது எப்ப அவங்க சின்வார் அவர்களெல்லாம் பத்தி பேசும்போது தீவிரவாதிகள் பட்டியலையும் ஒரு தலைவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் நேற்று பேசும்போது எந்த ஒரு மோசமான வார்த்தையும் அவருக்கு எதிராக பயன்படுத்தல. ஏன்னா இன்னி வந்து பேச்சுவார்த்தைக்கு யார்கிட்ட வந்து உட்காரணும், இவர்கிட்ட தான் வந்து உட்காரணும்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இப்ப அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் அவர்களே வந்து அடக்கி வாசிச்சிருக்காங்கன்னா இது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு நேத்தெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத நாம சொல்ல தேவையில்லை. மறைமுகமாகவாது வெளியே கெத்துக்காக இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்தாலும் சரி, என்ன இப்படி ஆயிருச்சு, நம்ம வேற யாராவது வருவாங்கன்னு நினைச்சா இவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து பார்க்கும்போது சின்வார் அவர்கள் வந்து முகமூத் அப்பாஸ் மாதிரி எல்லாம் கிடையாது. முகமூத் அப்பாஸ் வெஸ்ட் பேங்க்னு ஒண்ணு வந்து கண்ட்ரோல்ல வச்சு என்ன பிரயோஜனம், எல்லாமே அமெரிக்கா கண்ட்ரோல்லையும் இஸ்ரேல் கண்ட்ரோல்லையும் தான் இருக்குது. எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து கொண்டு வரல. அதே வந்து பார்த்தா சின்வார் அவர்கள் இதே காசாவில என்ன பண்ணாங்க, அங்க தேவையான எல்லா சௌரியத்தையுமே கொடுத்ததே அவர் தான். அதுவும் அவர் வந்து இருபது வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்தாரு. ஜெயில இருந்து வந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கணும், இருபது வருஷத்துக்கு மேல இருந்தவங்க இதுக்கு மேல நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, நாம நீண்ட போர் ஒண்ணு செய்ய வேண்டியது இருக்கு, நம்மளுடைய சுதந்திரத்துக்காக நம்ம போராட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு வீர உரையை இரண்டாயிரத்தி இரண்டுலயே அவர் நிகழ்த்தியிருக்காரு. பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு வந்து இருபது வருஷத்துக்கு மேல சிறைவாசம் அனுபவித்து கொடுமைகளை சந்தித்தாலும் கூட அவர்கள் வந்து உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த காசாவை பார்த்தா ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல தான் அப்பப்ப இருந்துட்டு இருக்குது. எப்பயுமே வந்து ட்ரக்குகள் உள்ள போறதுக்கு கூட அவங்கள்ட்ட தான் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் அங்க வந்து பார்த்தா இஸ்ரேலை தாண்டி தான் நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் உள்ளக்குள்ள வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையான சௌரியங்கள், முக்கியமா தண்ணி வசதி, கடல் நீரெல்லாம் வந்து குடிநீராக மாத்தி கொடுக்கக்கூடிய திட்டங்கள், அது இல்லாம கரண்ட் வசதி, படிப்பு, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அங்க இருக்கக்கூடிய கண்ட்ரோல்னு சொல்லிட்டு காசாக்குள்ள ஒரு நல்ல நிலைமையில வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு சின்வார் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி காசாவை கட்டி எழுப்பிய ஒரு தலைவராக அவர் இருந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அவரை வந்து சிங்கம்னே சொல்றாங்க. அவ்வளவு தைரியமானவராமா, யாருக்கும் பயப்பட மாட்டாங்களாமா. இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்கு இவரை விட வந்து பார்த்தா வேற ஒரு சிறந்தவரை நம்ம தேட முடியாது. அதுலயும் அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதலுக்கு இவருதான் மாஸ்டர் பிளான். பத்தாததுக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லா குரூப்பையும் கனெக்ட் பண்ணி ஒரே லைன்ல ஒத்துமையா வச்சிருக்கிறதும் இவருதான். அப்படி இருக்கும்போது பார்த்தா இவரை விட அந்த இடத்துக்கு வேற யாரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இவரவே வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த அதிர்ச்சியில தான் இப்ப வந்து பார்த்தா இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் இருந்து கொண்டிருக்காங்க. அடுத்து ஓஐசி மீட்டிங் பத்தி பாத்திரலாம். ஓஐசி மீட்டிங் வந்து இந்த போர் சம்பந்தமாக இஸ்லாமிய நாடுகள்னு சொல்லி முஸ்லீம் நாடுகள் ஒரு ஐம்பத்தி ஏழு நாடுகள் கூர்ந்து சேர்ந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல பாகிஸ்தான் ஆகட்டும் சவுதி ஆகட்டும் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இதுவரையும் வந்து எந்த ஒரு முடிவும் வரல. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். இவங்க எல்லாமே ஒன்னா சைலண்டா இருப்பாங்க. இல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா பெருசா யாரும் வந்து முன் வர்றது கிடையாது. பாகிஸ்தான்லாம் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா நிறைய நெருக்கடிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இன்னும் ஒரு கட்டம் போகும்போதுதான் அதுல வந்து முடிவு என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.